வணக்கம். இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை சரி நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுற பழக்கம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? இத நாம இப்போ ப்ரொக்ராஸ்டினேஷன்னு சொல்றோம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. இதை சரி செய்ய ஒரு பழங்கால ஞானமும் இருக்கு. வாங்க, ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் எழுத்துக்கள் மூலமா இந்த சோம்பல்ங்கிற விஷயத்தை பத்தி நம்ம இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கலாம். இந்த கேள்வி உங்களுக்கும் பொருந்துதா? ஏதோ ஒரு சின்ன சோர்வு, இல்லனா அப்புறம் பாத்துக்கலாங்கிற ஒரு மனநிலை முக்கியமான வேலைகளை கூட உங்களை தள்ளி வைக்க வைக்குதா? இது நம்மில் பலருக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா இந்த ஒரு சாதாரண பழக்கத்தை ஆன்மீக பார்வை எப்படி பாக்குது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நாம ரொம்ப சாதாரணமா நினைக்கிற இந்த தள்ளி போடுற பழக்கம் இருக்கே, இத ஆன்மீக நூல்கள் ரொம்ப சீரியஸா பாக்குது. அது வெறும் சோம்பல் இல்லையா, அது ஒரு பேரிடஞ்சல். அதாவது நம்ம முன்னேற்றத்துக்கு முன்னாடி நிக்கிற ஒரு பெரிய மலை மாதிரி ஒரு தடை. இதுதான் சுவாமி சித்பவானந்தர் சொல்ற முக்கியமான கருத்து. இங்க ஆன்மீக பயிற்சின்னு மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையோட எந்த ஒரு இலக்கை அடைய நீங்க முயற்சி செஞ்சாலும் சரி, இந்த சோம்பல் ஒரு வேகத்தடை மாதிரி டக்குன்னு வந்து நிக்கும். இத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். சரி, நாம சோம்பல் சோம்பல்னு சொல்றோமே, அதுக்கு கரெக்டா என்னதான் அர்த்தம்? சும்மா டயர்டா இருக்கிறது மட்டும்தான் சோம்பலா? இல்ல இந்த நூல் அதை எப்படி கச்சிதமா இரண்டு வரிகள்ல வரையறுக்குதுன்னு பாருங்களேன்.
ரொம்ப சிம்பிளா ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒன்னு, உடம்புக்கு தேவையானதை விட அதிகமா ரெஸ்ட் எடுக்கிறது. உதாரணத்துக்கு மதியம் ஒரு மணி நேரம் தூங்கலான்னு படுத்துட்டு பல மணி நேரம் தூங்குறது. ரெண்டாவது, இதுதாங்க நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம், இன்னைக்கு வேண்டாம் நாளைக்கு பாத்துக்கலாம்னு சொல்றது. இது ரெண்டுமே சோம்பலோட தெளிவான அறிகுறிகள்லாம்.
சரி, இப்படி எந்த முயற்சியும் எடுக்காம செயல் இல்லாம இருக்கிறதுக்கு நாம கொடுக்க போற விலை என்ன யோசிச்சிருக்கீங்களா? அதோட விளைவு ரொம்பவே தெளிவானது, ரொம்ப உறுதியானது.
இந்த வார்த்தைகளோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. முன்னேற்றம் இல்லை, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க. இந்த சோம்பல்ங்கிற தடைய யாரால ஜெயிக்க முடியலையோ அவங்க வாழ்க்கையில ஒரு அடி கூட முன்னாடி வைக்க முடியாதுன்னு எவ்வளவு அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இது உங்களை நிஜமாவே யோசிக்க வைக்கும்.
அடடா, இவ்ளோ பெரிய பிரச்சனைக்கு தீர்வு எங்க தேடுறதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க நம்பவே மாட்டீங்க. இதுக்கான பதில் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழ் மறையில சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாங்க, நாம இப்போ நவீன காலத்து பிரச்சனைன்னு நினைக்கிற இந்த தள்ளி போடுற பழக்கத்துக்கு திருவள்ளுவர் அப்போவே ஒரு செம்மையான தீர்வு சொல்லியிருக்கார். அது என்னன்னு தெரிஞ்சிக்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா?
எவ்வளவு ஆழமான வரிகள். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உங்க குடும்பத்தை உங்க பரம்பரையே தலைநிமிர வைக்கணும்னு உங்களுக்கு உண்மையிலேயே ஆசை இருந்தா இந்த சோம்பலை ஒரு பெரிய எதிரி மாதிரி பாருங்க, அது சும்மா விடாதீங்க, வேரோட அழிச்சிடுங்கன்னு சொல்றாரு. சோம்பலை ஒரு சாதாரண விஷயமா நினைக்கவே நினைக்காதீங்க.
அப்போ சோம்பல ஜெயிக்கிற அந்த சூப்பர் பவர் என்ன? அதுக்கு பேரு தான் பேரூக்கம். அதாவது ஒரு அடக்க முடியாத ஆர்வம், ஒரு பெரிய உத்வேகம். வாங்க, அந்த ஊக்கத்தோட பாதையில போனா என்ன கிடைக்கும்னு பார்க்கலாம்.
இந்த ரெண்டு பாதைக்கு உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன். ஒரு பக்கம் சோம்பல் நம்மள ஒரே இடத்துல முடக்கி போடுது, ஒரு முன்னேற்றமும் இல்ல. இன்னொரு பக்கம் ஊக்கம் நம்மள மட்டும் இல்ல, நம்ம தலைமுறையே மேல கொண்டு போகுது. இப்போ சாய்ஸ் உங்க கையில. எந்த பாதையில பயணிக்க போறீங்க?
பாருங்க, சுவாமி சித்பவானந்தர் அவரோட தியான நூலை இந்த ஒரு அற்புதமான வரியோட தான் ஆரம்பிக்கிறாரு. நான் எப்பவும் பெரிய ஊக்கத்தோட இருந்து இறைவனை போற்றுமேன். இதை தினமும் காலையில எந்திரிச்சதும் ஒரு மந்திரம் மாதிரி உங்களுக்கு நீங்களே சொல்லி பாருங்களேன். உங்க நாள் எவ்வளவு சக்தி வாய்ந்ததா மாறுதுன்னு மட்டும் பாருங்க.
சரி, கடைசியா ஒரே ஒரு கேள்வி. இந்த கேள்விய உங்க மனசுல ஆழமா பதிய வைங்க. உங்க வாழ்க்கையில உங்ககிட்ட இருக்கிற அந்த பேரூக்கத்தை வெளிப்பட விடாம எது தடுத்து நிறுத்துது? எது உங்களை கட்டி போட்டிருக்கு? அதை முதல்ல கண்டுபிடிங்க. அதை உடைக்கிறதுக்கான முதலடிய இன்னிக்கே எடுத்து வைங்க. உங்க உண்மையான பயணம் இங்கே இருந்து தான் ஆரம்பிக்குது.